அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Gomathi, senior consultant physiotherapist cum government certified yoga teacher and yoga therapist, and I'm a pranic healer, advanced Vipassana meditation practitioner. என்னுடைய Agathiyarmalai ட்ரெக்கிங் அனுபவத்தை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களையும் அகத்தியமலைக்கு மனசால கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க, கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Agathiyarmalai பொதிகை மலைன்னு சொல்லலாம். கேரளாவில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையில் ரொம்ப பிரம்மாண்டமான மலை. 6128 ஃபீட் ஹைட் இருக்கும். கிலோமீட்டரில் பார்த்தோன்னா ஒரு 48 to 50 kilometres round trip up and down trekking பண்ணுற மாதிரி இருக்கும். Agathiyarmalai பற்றி கேள்விப்பட்டதும் போகணுன்னு தோணிடுச்சு. அதுக்கான வீடியோஸை நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் ஒரு ஏஜென்சி கிட்ட பேசி டிக்கெட்ஸ் ஆன்லைனில் புக் பண்ண சொல்லியிருந்தேன். யாருன்னு தெரியாதவருக்கு 5500 எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு ஒரு குழப்பம். அதில் 4000 ருபீஸ் அங்கே மலையில் ஸ்டே பண்ணுறதுக்கான அக்கமடேஷனுக்கும் 5 வேளை சாப்பாட்டுக்கும் சேர்த்து 1500 அவங்களுடைய கமிஷன் அமௌண்ட் சொல்லியிருந்தாங்க. பட் யாருன்னு முன்ன பின்ன தெரியாமல் எப்படி கொடுக்கறதுன்னு ஒரு யோசனை இருந்தாலும் Agathiyar பார்த்துப்பாருன்ற ஒரு தைரியத்தில் பேமெண்ட்டும் ஆதார் கார்டு ஜெராக்ஸும் அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன். வாரத்துக்கு 300 பேரை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இது ஆஃப் சீசன்றதுனால ட்ரெக்கிங் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மழை காலம் தொடங்க போகுது. அதுவும் நான் மே மந்தில் கேட்டிருந்தேன். ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்தார். மே எண்டில் டிக்கெட்ஸ் கேன்சல் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருந்து சொன்னார். ட்ரிப்புக்கு 15 நாளைக்கு முன்னாடி தான் ஆன்லைனில் டிக்கெட் ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸும் அவருக்கு சென்ட் பண்ணிவிட்டு மணியும் சென்ட் பண்ணிட்டேன். இந்த ட்ரெக்கிங்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம்னு பார்த்தோன்னா 2 விஷயம். ஒன்று மெடிக்கல் சர்டிஃபிகேட், இன்னொன்று அட்டைப்பூச்சி. நான் எங்கே ட்ராவல் பண்ணாலும் தனியாக போகிறது தான் ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் இங்கேருந்து மகா கும்பமேளாக்கு தனியாக போனேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இந்த ட்ரெக்கிங்கை குரூப்பாக தான் புக் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 2 பேராக சென்னையிலேருந்து கிளம்புனோம். வந்தே பாரத் ட்ரெயினில் நாகர்கோவில் இறங்கிட்டு அங்கேருந்து திருவாண்டம் போயிட்டோம். திருவாண்டம்க்கு 3 o'clock reach ஆனதுனால ஈவினிங் ஒரு சிவன் கோவில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். நாகர்கோவிலேருந்து திருவாண்டம்க்கு பஸ்ஸில் வந்துட்டு திருவாண்டமில் ஃப்ரெண்டோட அம்மா வீட்டில் ஸ்டே பண்ணியாச்சு. அங்கேருந்து 20 கிலோமீட்டர்ஸில் Azhimala Siva temple. Azhimala Siva temple 20 kilometre திருவாண்டம்லேருந்து போகணும். விழிஞ்சம்ன்ற கிராமத்தில் இருக்க ஒரு பெரிய சிவன் கோவில். 4 கைகளோட கம்பீரமான தோற்றத்தோட கடலோரமாக உக்காந்துருந்த அந்த சிவனை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தார். ஒரு கையில் சூலமும், ஒரு கையில் உடுக்கையும், ஒரு கையில் கங்கையும் பிடிச்சிட்டு அவ்வளோ அழகான சிவனை நான் என் லைஃப்பில் பார்த்ததே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த சிற்பம் ரொம்ப லைவ்லியாக இருந்தது.
அந்த சிற்பம் இல்லை இல்லை, அந்த உண்மையான சிவன் கழுத்துல இருந்த பாம்பு, அவரோட பிடரி முடி, சூலத்துல சுத்தி இருந்த அந்த துணி, அவர் அணிஞ்சிருந்த ருத்ராட்சம் வர அவ்வளோ ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு. அந்த கடலோரத்துல கங்கையோட அந்த கம்பீரமான தோற்றத்தோட அந்த சிவன் ரொம்ப ரிலாக்ஸ்டா கூலா உட்காந்துட்டு இருந்தாரு. என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன்ற தோரணையில அகத்திய முனிவரை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டு போ, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்ற மாதிரி இருந்தது அவருடைய முக பாவனை. அங்கிருந்து திரும்பி வர மனசே இல்லை. வார்த்தையால வர்ணிக்க முடியாத அளவுக்கு அழகான அந்த சிவனை பார்த்த சந்தோஷத்துல மன திருப்தியோட திரும்பி வந்துட்டேன். அடுத்த நாள் காலையில 5 o'clock திருவாண்டம்லேருந்து பஸ் இருக்கு போனக்காடுக்கு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். 8 o'clockக்குள்ளே அங்கே ரீச் ஆகிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டாக ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில் சாப்பிட்டுட்டு நம்ம அந்த கடைக்கு முன்னாடியே கால் பண்ணி சொல்லியிருந்தோன்னா அவங்க நம்மளுக்கு லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதையும் நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு மேலே போகலாம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எப்போவுமே மலை ஏறதுக்கு முன்னாடி பைரவர் வருவார். அதே மாதிரி அங்கேயும் 2-3 நாய்ங்க வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பிஸ்கெட்ஸ் வாங்கி போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எல்லாம் பிரிண்ட் அவுட்ஸும் கையில் எடுத்துகிட்டு அங்கே போய் பார்த்தா எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாரும் வேனில் வந்திருந்தாங்க போல இருக்கு. ஸோ அங்கே 2-3 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருந்து அந்த செக்லிஸ்ட்டை செக் பண்ணிட்டு இருந்தாங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை ரொம்ப மும்முரமாக பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டில் ஃபில் பண்ணாத இடத்துக்கெல்லாம் அவங்க கேன்சலும் பண்ணிட்டாங்க. குள்ள பயத்தோடு தான் இருந்தோம். அவ்வளோ தூரம் போயிட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு. பட் எங்களது எதுவுமே கேன்சல் ஆகலை. நாங்கள் டைரெக்டாக உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் கவர்ஸ் இருக்கான்ட்டு நம்மளுடைய பேக்கையும் செக் பண்ணாங்க. நம்ம கூட ஒரு கைடையும் அவங்க அனுப்புவாங்க. கைடை பொறுத்து தான் நம்மளோட ட்ராவலும் இருக்கும். எங்கள் கூட வந்த கைடுக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும். அப்பப்போ பேசினாரு. நாங்கள் கேட்டதுக்கெல்லாம் பதில் மட்டும் சொன்னார். மலை ஏற தொடக்கத்தில் ஷூ போட்டுட்டு தான் நடந்தோம். அட்டைப்பூச்சி உள்ளே போய் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் உடனே ஷூவை கழட்டி கையில் எடுத்துக்கிட்டேன். அட்டை ஒரு வாட்டி கடிச்சிருச்சு. அந்த ஏஜென்சியில் சொன்ன மாதிரி உப்பும் விளக்கெண்ணையும் கொண்டு போனதுனால அதை கையால் அப்ளை பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பித்தோம். ஆனால் நம்ம தண்ணியில் நடக்கும்போது அது போயிடும். திருப்பவும் நம்ம போட்டால் தான் அந்த அட்டை கடிக்காமல் இருக்கும். பட் இதுவும் கொஞ்ச நேரம் தான் ஒர்க் அவுட் ஆகும். அட்டைப்பூச்சி கடிச்சா ரத்தம் வந்துட்டே இருக்கும், நீங்கள் துடைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. துடைக்காமல் விட்டுட்டா அந்த ரத்தம் அப்படியே கட்டிடும்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் அட்டைப்பூச்சி கடிக்கிறது. அது கடிக்கிறது கூட நமக்கு தெரியாது. Agathiyarmalai பயணம் தொடங்குச்சு. அதனால் அதை பற்றி பெருசாக கவலைப்படாமல் காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சாச்சு. காட்டுக்குள்ளே பயணம், அழகான சூழல், எழில் பொங்கும் இயற்கை, பழமையான பெரிய பெரிய மரங்கள்.
மழையினால் வண்டுகளோட ரீங்காரம், எங்கே பார்த்தாலும் அருவி, மலை, ஆறு, அட்டைப்பூச்சி, எங்கே பார்த்தாலும் பலவிதமான பூக்கள், பட்டாம்பூச்சி, நறுமணம், செடி, மரம், சொல்லிட்டே போகலாம். அகத்திய மலை ஒரு அதிசயமான மலை தான். ஒரு சொர்க்கத்தை பார்த்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம். நிறைய பேர் அருவியில் குளிச்சுட்டும் வந்தாங்க. கண்களால் அந்த அழகை ரசித்து, காதால் அந்த ரீங்காரத்தை கேட்டு, மூக்கில் அந்த வாசனையை உணர்ந்து, கால்களால் ஷூ போடாமல் நடந்ததுனால கால்களால் அந்த அருவியோட சில்னஸை உணர்ந்து நடக்கும்போது அந்த இயற்கையோடையே ஒன்றி கலந்த ஒரு உணர்ச்சி பரவசம். சென்னையில் பரபரப்பான சூழ்நிலையிலேருந்து எனக்கு இந்த அனுபவம் ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப பிடிச்சும் இருந்தது. அந்த தண்ணி என்னால் மறக்கவே முடியல. இப்பயும் என்னால் அதை உணர முடியுது. நடந்து வந்த அந்த கால் வலி அந்த தண்ணியில் கால் வச்ச உடனே மறைஞ்சு போச்சு. ஒரு அலாதி இன்பம். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஃபீல் இல்லவே இல்லை. இயற்கையை விரும்புகிறவங்களுக்கு இந்த மலை ஒரு பெரிய வரப்பிரசாதனே சொல்லலாம். பேசிட்டே காட்டில் இருக்க அந்த கேம்புக்கு வந்துட்டோம். ஒரு 3 o'clock 4 o'clock இருக்கும், ரீச் ஆகிட்டோம். அங்கே போனது கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு பஜ்ஜியும் கட்டன் சாயா என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் குடித்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொடுத்தாங்க. ஒரு பஜ்ஜி எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட அங்கே கிடைக்காது. ஏன்னா அவங்க மலையில் மேலே தூக்கிட்டு வந்து எல்லாம் பண்ணுறதுனால ஒருத்தருக்கு ஒன்று தான்ற மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் காசு கொடுத்தாலும் அங்கே பஜ்ஜி கிடைக்காது. என் கூட வந்தவங்களுக்கு அன்றைக்கி தான் அந்த பஜ்ஜியோட அருமையே புரிஞ்சுது. மேலுக்கு தனியாக ஃபீமேலுக்கு தனியாக டென்ட் இருக்கும். நம்மளுடைய ஃபோனில் ஒரு இடத்துல மட்டும் அங்கே சிக்னல் கிடைக்கும். நிறைய பேர் கால் பண்ணி ரீச் ஆகிட்டோன்ற விஷயத்தையும் சொன்னாங்க. பட் என் ஃபோனில் சிக்னல் கிடைக்கவே இல்லை. நம்மளுடைய ஃபோனுக்கு அங்கே சார்ஜ் பண்ணுறதுக்கும் வழி இருக்குது. சிக்னல் இல்லாத காட்டுக்குள்ளே எதுக்குடா சார்ஜுன்னு கேட்குறீங்களா? அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோன் சார்ஜ் பண்ணணுன்றதுக்காக சார்ஜ் போட்டு வச்சுருந்தோம். நடந்து வந்த களைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் நாளைக்கு அகத்தியரை பார்க்க போகிறோமேன்ற எக்ஸைட்மெண்ட் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கே இருந்தவங்க கிட்ட பேசிட்டு நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்கு எல்லாரும் தட்டோட லைனில் நின்றுட்டோம். அந்த மட்டரிசி சாதம், கஞ்சி, அதுக்கு ஒரு காய் சைட் டிஷ்ஷாக ஒரு அப்பளம். நமக்கு வேணும்னா கஞ்சி இன்னொரு வாட்டி கூட வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாருமே சீக்கிரம் போய் படுக்க போயிட்டாங்க. நாங்களும் படுத்தாச்சு. ஆனால் தூக்கம்தான் வரல. ஏன்னா அன்னைக்கு மேலே மலைக்கு போயிருந்த அதிகாரிங்க வந்து நாளைக்கு மழை இருந்தால் இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிடலாம்னு சொல்லியிருந்தாங்க. என் கூட இருந்தவங்க அதை நினச்சி தூங்கவே இல்லை. Agathiyar மனசு வச்சா நாம் கண்டிப்பாக அவரை போய் பார்க்க முடியும், அதனால் கவலைப்படாமல் தூங்குங்கன்னு சொன்னேன். அவங்களும் தூங்கலை, நானும் தூங்கலை. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் ஆச்சு. டார்ச் எடுத்துகிட்டு நாங்கள் போய் குளிச்சுட்டு வந்துட்டோம். யோகா மெடிடேஷன் முடிச்சுட்டு அங்கே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் மேலே போயிட்டோன்னா அகத்தியர் மலையில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எல்லாரும் கிளம்பிட்டோம்.
மலையோட ஆரம்பத்திலேயே நிறைய பேர் குச்சி வச்சு நடக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பட் நான் குச்சி எடுக்காமலே நடந்து வந்துட்டேன். கொஞ்சம் சீக்கிரம் நடந்து போகணும்னு சொல்லியிருந்தாங்க. 12 o'clock reach ஆகலைன்னா நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேருந்து ரிட்டன் அனுப்பிச்சிருவாங்கன்னு சொல்லியிருந்ததுனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியெல்லாம் மண், கல், பாறை. ஸோ கயிறை பிடிச்சி பாறை மேலே ஏறி நடந்து போகணும். கயிறை பிடிச்சி நடக்கிறது எனக்கு ஈஸியாக இருந்தது மாதிரி தான் இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறி அகத்தியமலை உச்சிக்கு வந்துட்டோம். மலையோட உச்சியில் மேகம் படர்ந்து பனிமழை பொழிஞ்சு அடிக்கிற காற்றுல குளிர் ஒரு பக்கம், அகத்தியரை பார்க்க போகிறோமேன்ற சந்தோஷம் ஒரு பக்கம். ஆளை அடித்து தள்ளுற அளவுக்கு ஒரு காற்று, அவ்வளோ ஒரு குளிர். ஏதோ உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஆனந்தம். வார்த்தையால் வர்ணிக்க முடியாத ஒரு பரவச நிலைன்னு சொல்லலாம். கடைசியாக நாம் பார்க்க வந்த அந்த அகத்திய முனி எப்படியோ கஷ்டப்பட்டு என்னை வந்து பார்த்துட்டியா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு கம்பீரமான தோரணையில் அழகாக இருந்தார் அகத்திய முனி. அவரை பார்க்கும்போது நமக்கு சிலையாக தெரிய மாட்டார், உண்மையான ரூபமாக அவர் நமக்கு காட்சி அளித்தார். இப்போ நீங்களும் அதை உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்த இந்த அகத்தியரை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இதை ஷேர் பண்ணுறது மூலமாக நிறைய பேர் அகத்தியரை பார்க்க முடியும். அவருடைய அருள் அவங்களுக்கும் கிட்டட்டும். அகத்தியரை பார்த்த சந்தோஷத்தில் அங்கேயே கொஞ்ச நேரம் தவத்தில் இருந்துட்டு அப்புறம் மலையை விட்டு இறங்கி வந்துட்டோம். போகும்போது நான் குச்சி எடுத்துகிட்டு போகல. ஆனால் இறங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால கைடு அங்கேருந்த ஒரு குச்சியை எடுத்து கொடுத்தாரு. அதை வச்சு ஈஸியாக இறங்கி வந்துட்டோம். ஸோ ட்ரெக்கிங் போகும்போது நம்மளுக்கு பசிக்கும். தண்ணி பாட்டில் நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். நான் நட்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அதை வச்சு எப்படியோ மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுட்டு இறங்கி வரும்போது மணி 5 ஆயிடுச்சு. இந்த ட்ரிப்பில் ஒரு 12-13 வயசு பையன்லேருந்து வயசானவங்க வரைக்கும் நிறைய பேர் ட்ராவல் பண்ணாங்க. இதில் ஒருத்தர் 2-3 தடவை, 5-6 தடவை கூட வந்திருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருக்கும் கடைசியாக ஒரு பாய் சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. அகத்தியரை பார்த்துட்டு ரிட்டன் வந்து அந்த பேஸ் கேம்பில் அன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் திருப்பம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாம் கீழே இறங்கி வருவோம். அகத்திய மலையை விட்டு இறங்கி வர்றதுக்கு மனசே இல்லை. அந்த மலைக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். இறங்கும்போது நல்ல மழை. நான் போகிறத தாங்க முடியாமல் மழையாக பிரியாவிடை கொடுத்து என்னை போயிட்டு வான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு அந்த மழை. போனக்காட் செக் பாயிண்ட்லேருந்து திருவாண்டம் வந்துட்டு அன்றைக்கி நைட்டு திருவாண்டமில் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் நாகர்கோவிலுக்கு பஸ்ஸில் வந்தாச்சு. நாகர்கோவிலேருந்து சென்னைக்கு வந்தே பாரத் மூலமாக சென்னை வந்து சேர்ந்தாச்சு.
கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு வாட்டினாச்சு இந்த மலையை பார்த்துடுங்க. ரொம்ப அழகான மலை. இந்த வீடியோ பற்றிய உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். இந்த Agathiyarmalai அனுபவம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Agathiyarmalaiக்கு ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ட்ராவலை நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக என் கூட Agathiyarmalaiக்கு ட்ராவல் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னொரு அழகான வீடியோவில் நம்ம எல்லாம் மீட் பண்ணுவோம். அன்டில் then, பவத்து சர்வமங்கலம். நன்றி, வணக்கம்.